வணக்கம். உங்கள் மீனாட்சி ராமசாமி நான் மீண்டும் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல வந்திருக்கிறேன். கதையின் தலைப்பு அம்மாச்சியின் ஆசை. இந்த கதை என்னோட 99வது கதை. என் Kathaigal உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. அப்போ தாங்க தொடர்ந்து என் கதைகளை நீங்கள் கேட்க முடியும். கதைக்குள்ளே போகலாமாங்க. அம்மாச்சி அம்மாச்சின்னு கத்திக்கிட்டே ஓடி வரா வினிதா. அம்மாச்சி ஓட்டு வீட்டில் நடுமுற்றத்தில் உட்காந்து அரிசியிலேருந்து கல் பொறுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்தோன்னே அவளுக்கு ஆச்சரியமாக இருக்குது. அவங்களோட துல்லியமான பார்வை தான் அதற்கு காரணம். இந்த வயசுலேயே நம்ம 25 வயசுலேயே கண்ணாடியை மாட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அம்மாச்சி இப்படி தாங்க ஒவ்வொரு வாட்டியும் லீவுக்கு வரும்போது அம்மாச்சியை பார்த்து பிரமிச்சு போவா வினிதா. ஏன்னா அவங்க செய்கிற செயல்கள் அப்படி. அம்மாச்சி அப்படியே அவளை பார்க்குறாங்க. என்னடி எதுக்காக இப்போ கூப்பிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அம்மாச்சி அம்மாச்சி இவ்வளோ அழகாக இருக்கியே, எப்படி எங்கள் தாத்தாவை நீ கட்டிக்கிட்ட அப்படின்னு கேட்குறா வினிதா. உடனே பாடி போடி, அந்த காலத்தில் வாயே திறக்க முடியாது, இவர் உன் முறை பையன், இவனை கட்டிக்கணும்னு சொன்னாங்க, உடனே நான் கழுத்தை நீட்டிட்டேன், அவ்வளவுதான். ஏண்டி நாளைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வரானே உன் முறை பையன் ஜெகதீஷ், அவனை நீ வேணான்னு சொல்லிட முடியுமா? உங்கள் அப்பனை எதிர்க்க முடியுமா? இல்லை என்ன தான் எதிர்க்க முடியுமா? உங்கள் அப்பா உன்னை வெட்டி போட்டுருவான்ல அப்படின்னு சொல்கிறா அம்மாச்சி கோமலவல்லி. அம்மாச்சியை பார்த்து, போம்மாச்சி, இதுக்கு ஏற்பாடு பண்ணதே நீ தானே, உன் மாமன் வயிற்று பேரன், அதனால் நீ எனக்கு ஜெகதீஷை கட்டி வைக்க பார்க்குற. அம்மாச்சி அம்மாச்சி இந்த கல்யாணம் வேணாமாச்சி, நான் ரொம்ப படிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அம்மாச்சி, கல்யாணத்தை நிறுத்திடம்மாச்சி அப்படின்னு கேட்குறா. உடனே கோவமாக முறைக்கிறா கோமலவல்லி. இவ சொல்கிறா, அம்மாச்சி என் ஆசையெல்லாம் உன்னால் புரிஞ்சிக்கவே முடியாது அம்மாச்சி, என் மனசில் அவ்வளோ ஆசைகள் இருக்குது, அதெல்லாம் நீ எங்கே தெரிஞ்சுக்க போகிற அப்படின்னோடனே இவ சிரிக்கிறா அம்மாச்சி. அடி இப்போ ஐத்தியக்காரி, என் மனசுலேயும் அவ்வளோ ஆசைகள் சின்ன வயசில் இருந்துச்சு. ஆனால் எங்கள் அப்பாவை மீற முடிஞ்சிச்சா? மீற முடியல. எங்கள் அப்பா சொன்னவனுக்கு நான் கழுத்தை நீட்டிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஏமாச்சி உனக்கு என்ன ஆசை அப்படின்னு கேட்டேன். உடனே ஒரு ஆசையா ரெண்டு ஆசையா, அவ்வளோ ஆசை இருந்ததுடி அப்படின்னோடனே அம்மாச்சியோட ஆசைகளை வரிசையாக கேட்டுக்கிட்டே வரா வினிதா. அம்மாச்சின்னு சொல்கிறா, சினிமாவுக்கு போகணுன்னு ஆசை, அதுவும் நைட் ஷோ போகணுன்னு ஆசை, ஃப்ரெண்ட்ஸோட ஊரெல்லாம் சுற்றணுன்னு ஆசை, அப்புறம் ஆம்பளை பிள்ளைங்களாட்டம் ட்ரெஸ் போட்டுக்கணுன்னு ஆசை, டான்ஸ் ஆடணும்னு ஆசை, புகைப்படம் விதவிதமாக எடுத்துக்கணும்னு ஆசைன்னு வரிசையாக அடுக்கிக்கிட்டே இருக்காங்க அம்மாச்சி. அம்மாச்சியே அப்படி பார்க்குறா. ஏமாச்சி இப்போ மட்டும் என்ன கெட்டு போச்சு, எல்லாம் நிறைவேற்றிட்டா போச்சு அப்படின்னு சொல்கிறா. என்னடி சொல்கிற, என்ன உளர்ற அப்படிங்கிறா. ஆமாம்மாச்சி, நீ வயசு மூத்தவளாக இருந்தாலும் உள்ளம் இருக்கே, உன் மனசு இருக்கே, இன்னும் இளமையாக தான் இருக்குது. அதனால் நாளைக்கு சாயங்காலம் தானே பொண்ணு பார்க்க வராங்க, அதுக்குள்ளேயும் உன் ஆசைகள் அத்தனையும் நான் நிறைவேற்றி வைக்க போகிறேன் இந்த பேத்தி அப்படிங்கிறான். அடி போடி, அதெல்லாம் நடக்க முடியுமா? ஏண்டி என்ன வீடு போங்குது, காடு வா வாங்குது இந்த வயசில் போய் அப்படிங்கிறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சி, நீ வேணா பாரு அப்படின்னு சொல்லி அன்றைக்கி சாயங்காலமே சினிமாவுக்கு டிக்கெட் போடுறாங்க. நைட் ஷோவுக்கு போகிறாங்க ரெண்டு பேரும். பல்லில்லாத அந்த பாட்டிக்கு பாப்கார்ன் வாங்கி தந்து பரிகாசமும் செய்கிறா பேத்தி. அப்புறம் மறுநாள் காலையில் அம்மாச்சிக்கு ஜீன்ஸ் பேண்ட் ஷர்ட் போட்டு அங்கேயே நிறையா புகைப்படம் எடுக்கிறா. அம்மாச்சியை டான்ஸ் ஆட சொல்லி அழகு பார்க்குறா. அப்புறம் அம்மாச்சியை ஸ்கூட்டியில் கூட்டிக்கிட்டு போய் அம்மாச்சிக்கு ஒரு சுடிதாரை மாட்டி விட்டு அங்கங்கே நிற்க வச்சு ஃபோட்டோ ஷூட்டு எடுக்க ஆரம்பிக்கிறா. அது மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கு வந்தோடனே அம்மாச்சியை திரும்பவும் கூட்டிகிட்டு போய் ஹோட்டலில் விதவிதமாக உணவுகள் வாங்கி தந்து அசர வைக்கிறா. அம்மாச்சிக்கு அசந்து போயிட்டாங்கங்க. உண்மையிலேயே இப்படியெல்லாம் வாழ்க்கையில் நடக்குமான்னு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அம்மாச்சி என்ன ஒரு தோழியாக நினச்சிக்கோன்னு சொல்கிறா. அன்றைக்கி சாயங்காலம் பார்த்தா பொண்ணு பார்க்க வந்துடுறாங்கங்க. ஜெகதீஷோட ஃபேமிலி, ஜெகதீஷு அவங்க அப்பா அம்மாலாம் வந்து இறங்குறாங்க வருஷத்தட்டோட. அப்போ ஜெகதீஷ் ஓடி வந்து அப்போத்தான்னு கத்திக்கிட்டு வந்து தான் பாட்டியை கட்டி பிடிச்சிக்கிறான். உடனே கோமலவல்லி அவனை காலில் வேற விழுவுறாங்க. விழுந்தானே அவனை தூக்கிட்டு, ஏய் என்னடா ஜெகதீஷு அப்படின்னோடனே அம்மாச்சியோட கண்கள் கலங்குது. கலங்கிட்டு சொல்கிறாங்க, இல்லைம்மாச்சி, நீ இவ்வளோ சீக்கிரமாக என் ஆசையை நிறைவேற்றி வைப்பேன்னு நான் நினச்சே பார்க்கல. நான் ஆசைப்பட்டேன் வினிதாவை கட்டிக்கணும்னு, ஆனால் ரொம்ப சீக்கிரமாகவே நீ முடிவெடுத்துட்டியே அப்படின்னு சொல்கிறான். உடனே என்னை மன்னிச்சிடுடா ஜெகதீஷு, இந்த கல்யாணம் நடக்காதுடா அப்படின்னோடனே அப்படியே அதிர்ந்து போகிறான் ஜெகதீஷு. ஆமாண்டா, என் பேத்தி நிறைய ஆசைகளை மனசில் வச்சுருக்கா. நான் எப்படி என் சின்ன வயசு ஆசைகள் எனக்கு நிறைவேறாமல் போச்சோ அந்த மாதிரி என் பேத்திக்கு நிறைவேறாமல் போகக்கூடாது. அதை எனக்கு ஒரே நாளில் உணர வச்சாடா என் பேத்தி. இங்கே பாருடா, அவள் படிக்கட்டும், நீ வேணால் காத்துரு. அவள் ஆசைகளை எந்த எல்லைக்கு போகிறாளோ அந்த எல்லைக்கு நான் கூட்டிகிட்டு போகிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். ஏன்னா உங்கள் மாமா அதுக்கு ஒத்துக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தான் மாப்பிள்ளையை பார்க்குறாரு. மகளும் மாப்பிள்ளையும் ஒரு பக்கம் நின்றுக்கிட்டு இருக்காங்க. மாமா, நீங்கள் யார் எதிர்த்தாலும் சரி என் பேத்தியோட ஆசைகளை நிறைவேற்றி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேத்தியை பார்க்குறான். ஓடி வந்து அம்மாச்சி கட்டி பிடிச்சி அழுவுறா பேத்தி. அவள் கண்களிலிருந்து வழிந்த கண்ணீர் அம்மாச்சியோட கைகளில் தெளிக்குதுங்க. நன்றி, வணக்கம்.